இருக்கிறான். ஏய்யா, அவன் வேற மாதிரி. அல்லேலூயா. அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். இன்னைக்கு யாரெல்லாம் வந்து எதையை தாங்கும், எதையும் தாங்கும் இதயம், ரத்தத்தின் ரத்தமே சொல்லி போயே போயிட்டானே திருடன். எதையும் தாங்கும் இதயம் உங்களுக்கு தான் ஆண்டவர் தந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவங்களுக்கு தான் எதையும் தாங்கும் இதயம், வேற யாருக்கும் கிடையாது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான சகோதரனே, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் தான் எதையும் தாங்கும் இருதயம். அது எதையும் தாங்கும் இருதயம் ஏனென்றால் கர்த்தரை அவர்கள் நம்பி இருக்கிறபடியினால் என்று சொல்லி சங்கீதம் நூத்தி பன்னிரெண்டு ஏழுல நம்ம பார்த்தோம். துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். இது என்ன அர்த்தம்னா, நமக்குள்ள ஒரு இம்யூனிட்டி வந்து விட்டது. சின்ன பிள்ளைகள் பாருங்க, இன்னும் இப்பமெல்லாம் பிறக்கிற பிள்ளைகளுக்கு ரொம்ப கஷ்டம். எனக்கு என் பிள்ளைகளுக்கெல்லாம் மூணே மூணு வேக்சின் தான் போட்டோம். Polio vaccine, D P T vaccine. இப்ப பார்த்தா ஏழு எட்டு. சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் விடுறது கிடையாது. அவங்க இதை வச்சு ஒரு பெரிய பிசினஸ். கேட்டுக்கிட்டு இருக்கவங்க தயவு செஞ்சு மன்னிச்சுக்கிறங்க. அதனால இது வந்து ஒரு பிசினஸ் மாதிரி ஆயிட்டு. ஆனா ஆண்டவர் இந்த வசனத்தை கேட்கறதுனால நமக்குள்ள ஒரு இம்யூனிட்டியை கொடுக்கிறார். என்ன துர்ச்செய்தி வந்தாலும் நம்ம வந்து பயப்படுறது இல்லை. அப்படியே என்னடா அது எப்படி இருக்கிறான் பாரு, இந்த காரியத்தை கேட்ட பிறகு கூட எந்த தோல்வி நியூஸ் வந்தாலும் நம்ம பயப்பட மாட்டோம். யார் நம்மளை வந்து அசிங்கமா பேசினாலும் நம்ம பயப்பட மாட்டோம். சந்தோஷமா பிரைஸ் the Lord brother அந்த ஆளை பார்த்து சொல்லுவீங்க. ஆமென். என்றா நமக்குள்ள ஒரு இம்யூனிட்டி, அதாவது எதிர்ப்பு சக்தி. இல்லைன்னா பிரதர் கிள்ளி விட்டான், பக்கத்துல உட்கார்ந்து கையை வச்சு எப்பவுமே இடிச்சுக்கிட்டே இருக்கிறான், நொல்லிக்கிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடு.